வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. நான் பொதுவாக இந்த செக்ஸ் எஜுகேஷனை பற்றி பேசும்போது நிறைய தர்ம சங்கடங்கள் ஏற்படும். யாருக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு இப்படி ஒரு வீடியோ நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஆனால் அப்படி நீங்கள் கூச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிக மிக நாகரிகமான வார்த்தைகளுடன் எல்லை கடக்காமல் ஒரு செக்ஸ் எஜுகேஷனை பற்றி நான் உங்களுக்கு அடிக்கடி இந்த பதிவு உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். சரி, நிகழ்ச்சி இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த விந்து முந்துதல் ப்ரீ எஜாகுலேஷன் அப்படிங்கிறது ரெண்டு வகையாக மருத்துவர்கள் பிரிக்காங்க. இதெல்லாம் மருத்துவர்களுடைய கூற்று தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் இது போகிறதுக்கு முன்னாடி, இந்த ஆணுடைய விந்து முந்துதல் பிரச்சனைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு பெண்ணுக்கு ஆர்கசம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, எஸ்டசி, காமத்தினுடைய அந்த தாம்பத்தியத்தினுடைய அந்த உடல் உறவின் உச்சகட்டத்தை முழுமையாக அடையும் நிகழும் பொழுதுதான் பெண்களுக்கு இடுப்பு பகுதியில் ஒரு ரிலாக்சேஷன் கிடைக்கும். இல்லைன்னா இடுப்பு பகுதியில் அது ஒரு இறுக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு மருத்துவர் சொல்கிறாங்க. ஏன் இதை முதல்ல சொல்கிறோன்னா, இந்த ஆர்கசம் அடையணும் அப்படின்னா இந்த ஆணுக்கு ப்ரீ எஜாகுலேஷன், அந்த விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்போ இதை எப்படி பெண்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இதில் ஒரு பெரிய தர்ம சங்கடம் என்ன அப்படின்னா, இந்த ஆணுக்கு விந்து முந்துதல் சம்பவம் இருக்குது அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு தெரிகிறதுக்கு நீண்ட காலம் எடுத்துரும். எதனால் நீண்ட காலம் எடுக்குது அப்படின்னா, திருமணமான புதுசில் ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தினுடைய அடக்க ஒடுக்கமான கட்டுப்பாடான குடும்பத்திலேருந்தே அப்படியே வர்றாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஆணுடைய பருவம் அடைந்த பிறகு ஒரு ஆணுடைய ஸ்பரிசம் என்பதே உச்சநிலை அடைஞ்சிருவாங்க. அப்போ இவருக்கு விந்து முந்துதல் பிரச்சனை இருந்தால் கூட அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க சீக்கிரமாக அந்த நிலை அடைஞ்சிருவாங்க. காரணம், அது திருமணமான புதிதில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரைட். இப்போ இந்த விஷயங்கள் இதில் இந்த ஆணுக்கு இந்த விந்து முந்துதல் இருந்தால் கூட குழந்தை பிறக்காது அப்படிங்கிற பிரச்சனை இல்லை. ஒரு வகை ஆண்களுக்கு ரெண்டு கேட்டகரியில் ஒரு கேட்டகரி அவங்களுக்கு வந்து முந்திரும். அதாவது என்ன அப்படின்னா, பெனட்ரேட் பண்ணுறாங்க. அதாவது அதாவது அந்த உடலுறவு கொள்ளும் பொழுது 2 நிமிடங்கள்லேயே அவங்களுக்கு வந்து விந்து வெளியேறி உச்சநிலை அடைஞ்சிருவாங்க ஆண். இதை நான் முதலே சொன்ன மாதிரி பெண்ணுக்கு அது தெரியாது, திருமணமான புதுது அது தெரியாது. இப்போ இந்த ஆண் வந்து ஒரு 2 நிமிடங்களில் அவங்களுக்கு எல்லாம் ஆர்கசம் அடைஞ்சிடறாங்கன்னா குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை அந்த விந்து வெளியே இருக்கும். அதனால் குழந்தை பிறந்துடும். ஸோ அதில் பிரச்சனை இல்லை. இவங்க குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை பிறந்த காலம், அதுக்கப்புறம் கொஞ்சம் இடைவெளி, திரும்ப அடுத்த குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு சூழல். இப்படியே இவங்களுக்கு, ஏன்னா முதல் குழந்தை பிறந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்போதே இவங்க ஓரளவுக்கு அப்போ தான் புரிதல் வரும் இவங்களுக்கு. அந்த முதல் அந்த அந்த உடல் உறவு, தாம்பத்தியம் இதிலெல்லாம் ஒரு புரிதல் வருது. இதுக்கப்புறம் இவங்க வந்து ரெண்டாவது குழந்தை, இதுக்கு மேலே தான் இவங்களுக்கு நமக்கு முழுமையான ஒரு சுகம் கிடைக்குதா அப்படிங்கிற அந்த உணர்வுக்கே இந்த பெண்கள் வர்றாங்க அப்படின்னு டாக்டர்களுடைய கருத்தாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ இவங்க எதிர்பார்ப்புகள் இப்போ தான் ஆரம்பிக்குது. இதுக்குள்ளேயே ஒரு 6 வருஷம் ஆயிருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 6 வருஷத்துக்குள்ளே இந்த ஆண் வந்து இந்த குறையை சரி செய்து விட்டால் பிரச்சனை இல்லை. இல்லை என்றால் என்ன ஆகுது, முழுமையான ஆர்கசம்னா என்னன்னே தெரியாமல் அந்த பெண்ணுக்கு வந்து அது ஆர்கசம், உச்சநிலை இதெல்லாம் புரியாத பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் முதல் நாள் இரவில் கணவனுடன் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு உடலுறவில் ஈடுபட்ட பெண்கள் காலையில் எழுந்திருக்கும் பொழுது இடுப்பு வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி சோர்வாக இருக்குது. இது என்ன காரணம்? உச்சநிலை அடையாததுனால இந்த இடுப்பு பகுதியில் இறுக்கம் ஏற்படுது பெண்களுக்கு. இது போக அவங்களுக்கு தூக்கமும் வராது முழுமையான தாம்பத்தியம் நடக்கணும்னா. இந்த தூக்கம் இல்லாமல் வலியோடு எந்திரிக்கும் போது அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது. இவருக்கு எளிதாக அதுலேயும் இந்த முதலே சொன்னேன் பாருங்கள், 2 வகை ஆண்கள்னு. சிலருக்கு ஒரு 2 நிமிடமாவது நீடிக்கும், சிலருக்கு அந்த ஃபோர் பிளேன்னு சொல்கிற இது ஆரம்பிச்சோடனே வெளியே வந்திருக்கும். இதெல்லாம் ஆரம்பத்தில் குழந்தை பிறந்ததுக்கு அது ஒரு தடையாக இருந்தது இருக்காதுன்னாங்களால இவங்க அதை வந்து கண்டுக்காம போயிடுறாங்க. இப்போ இது பிரச்சனையாகுது, உடல் வலி, இடுப்பு வலி, தலைவலிலாம் பிரச்சனை ஆகுது. அப்போ இதை கண்டுபிடிக்கும் போது இந்த ஆண்களுக்கு இதை சரி செய்ய வேண்டிய சூழல் ஏற்படுது. இப்போ இந்த பெண்ணை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க செய்ய வேண்டியது என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். நீ பண்ணுறதே சரியில்லை, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்லாம் கேட்டு அவமானப்படுத்தாமல் இந்த சென்டென்ஸை வந்து மாற்றணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ட்ரிபிள் கே சிண்ட்ரோம் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க மருத்துவர்கள். இந்த ட்ரிபிள் கே சிண்ட்ரோம் அப்படின்னா என்ன? ட்ரிபிள் கே சிண்ட்ரோம்னா இந்த உடம்பு வலிக்கிறது, ஆர்கசம் அடையாமல் உடம்பு வலிப்பதை ட்ரிபிள் கே சிண்ட்ரோம் அப்படின்னு மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. இது ஆர்கசம் ஏற்படாதனால, அரைகுறை தாம்பத்தியத்தினால, கணவனுடைய விந்து முந்துதல் பிரச்சனையினால அப்படிங்கிறது தான் ட்ரிபிள் கே சிண்ட்ரோம் அப்படின்னு. இந்த ட்ரிபிள் கே சிண்ட்ரோம் மருத்துவர்களிடம் சென்றால் சரியாகிவிடும். இதை அவமானப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக உறவுகளுக்குள் வரும்பொழுதுதான் பிரச்சனை வருது. அதனால் இதை சரி எப்படி போய் சொல்கிறது? நிறைய ஆண்கள் இதில் ஒரு பெரிய பிரச்சனையே இது தெரிஞ்சதுக்கப்புறம் மருத்துவர்கள்ட்ட வர்றதுக்கோ இல்லை தனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிகிறதுக்கோ ஒத்துக்கொள்வதற்கோ ஒரு ஆணுக்கு மனம் அவ்வளோ எளிதாக ஒப்புக்கொள்ளாது அப்படின்னு மருத்துவர் சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது? அப்போ மெதுவாக இது சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் என்ன தீர்வுங்கிற புத்தகங்களை காட்டி எனக்கு இப்படி செய்தால் நல்லா இருக்கும்னு பாசிட்டிவாக பேசி அவரை மருத்துவர்கிட்ட கொண்டு வாங்க. சரி, அப்போ இன்னும் நல்லா பண்ணலாம் போல இருக்கே அப்படின்னு ஒரு ஆணுக்கு தோணணும் அப்படின்னு மருத்துவருடைய விளக்கம். ஸோ மருத்துவர்கள் வந்தால் இதை சரி செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ விந்து முந்துதல் என்பது ஒரு பொதுவான பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. பல ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை தான். இதில் யாரும் வெட்கப்பட வேண்டியதோ, இது வந்து நான் இயற்கையின் படைப்பு. நாம் எல்லாரும் இயற்கையின் படைப்பு. எல்லோருக்கும் ஒரே விதமான திறமைகளோ ஒரே விதமான உடல் அம்சங்களோ இருக்காது, வித்தியாசங்கள் இருக்கும். அதில் ஏற்படும் குறைகளை முன்ன பின்ன சரி பண்ணி கொண்டு போகிறது தான் வாழ்க்கை என்பதற்காகத்தான் மருத்துவர்கள் இந்த பதிவை சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள் மறக்காமல். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.